வணக்கம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நீங்கள் கேட்டு ரசிக்க போகிற கதையின் தலைப்பு அன்பில் வென்றாயோ. ஓர் இளவரசனுக்கும் வசந்தமாலா என்னும் பெண்ணுக்கும் இடையே நடக்கும் காதலை மையமாக வச்சு பின்னப்பட்ட ஒரு அழகான கதை. இந்த கதையை எழுதி உங்களுக்காக சொல்ல போகிறது நான் உங்கள் கங்கை பிரியா. வாங்க நேராக கதைக்கு போயிடலாம். அன்பில் வென்றாயோ. வண்ணங்கள் சூழ்ந்த வனம் அது, வாசனைகள் பரவி விரியும் கணம் அது. புரவிகள் தரையில் கோலங்களை கிழித்தபடி பாய்ந்து ஓடின. கயிற்றின் விசையை நம்பி சுழலும் பம்பரம் போல வீரர்களின் இயக்க விசைக்கு புரவிகள் சரணடைந்து பணிந்தன. சத்தியவர்மா என்று தன் சிம்ம குரலில் நந்தசேகர விக்கிரமன் அழைத்தான். பிரபு, இன்னும் வேகமாக புரவிகளை இயக்க வேண்டும். பொழுது புலர்வதற்குள் நாம் ராஜவீதியை அடைந்திருக்க வேண்டும் என்று அழுத்தமான தொனியில் பேசினான். புரவியின் ஆட்டத்திற்கு அசைந்தபடி, பிரபு, அது சாத்தியமா என்று பதில் உரைத்தான். சந்தேகமா? அதை நசுக்கி எறி சத்தியா, சாத்தியமாகும். உத்தரவு. நீண்டு கொண்டே சென்ற வனம் மற்ற வீரர்களையும் புரவிகளையும் கலைக்க செய்து இருந்தது. பிரபு, வீரர்களுக்கும் புரவிகளுக்கும் ஓய்வு தேவை. புரவியை கிளப்பியபடியே இளவரசன் திரும்பி பார்வையை செலுத்தினான். ஆம், அதோ அந்த மருங்கில் நீர்நிலை வரும், அங்கே நிறுத்தலாம். எப்படி உத்தேசித்தீர்கள்? இது இதுவரை வந்திராத புதிய வழி அல்லவா? உத்தேசம் இல்லை, உறுதியாக சொல்ல முடியும். கீழே மிருகங்களின் கால் தடங்கள் தெரிகின்றன, கவனித்து பார். மரம் கொடிகளின் செழுமை இரட்டிப்பாக தெரிகிறது. மேலும் மனதில் ஒரு இதம் பரவுகிறது. நீர்நிலையை சுற்றி நேர்மறையான அதிர்வலைகள் வியாபித்திருக்கும் என்பது நியதி. கலைகளில் பண்டித்தியம் பெற்ற எவர் ஒருவராலும் புலன் வழியே தன்னை சூழ்ந்துள்ள சக்திகளை சூட்சம அறிவால் உணர்ந்து கொள்ள இயலும். விழிவிரிய சத்தியவர்மன் இளவரசனை வியப்பாய் பார்த்தான். நீர்நிலை அருகே சென்று இளைப்பாரி கிட்டிய பழங்களையும் கொண்டு வந்த உணவுகளையும் வீரர்கள் எடுத்துக்கொண்டனர். புரவிகளுக்கு தீனி போடப்பட்டது. அரசே, ராஜவீதியை இவ்வளவு அவசரமாக அடைய வேண்டிய நோக்கம் என்ன? திட்டப்படி ராஜரோந்து முடிய இன்னும் 2 நாட்கள் உள்ளதே, அதற்குள்ளே இந்த குறுக்கு வழியில் திரும்ப தீர்மானித்தது ஏன்? சத்யா, ரகசிய தகவல் வந்துள்ளது. பெரிய ஆபத்து நேர உள்ளது, அதை தடுக்க வேண்டும் என்ற இளவரசனின் குரலில் கவலை தெரிந்தது. இளவரசே, என்ன சொல்கிறீர்கள்? நம் சேனை அரண்மனை கோட்டையை சூழ்ந்து காவல் இருக்கும்போது எப்படி ஆபத்து வரும்? சத்யா, எதிரி நல்லவன் போர்வையில் அரண்மனையிலேயே இருப்பதாக தகவல். சத்யாவின் முகத்தில் கவலை ரேகைகள் சூழ்ந்தன. யாருக்கு ஆபத்து? அதை பிறகு சொல்கிறேன். நாளிகை ஆகின்றது, புறப்படலாமா? இளவரசே, இக்கட்டான நிலை புரிகிறது. 2 ஜாமமாக பயணம் தொடர்ந்துள்ளது. ஆக ஆக ஒரு யோசனை சொல்லும். நாம் இருவரும் முதலில் புறப்படலாம், வீரர்கள் பின்னே வரட்டும். அதுவும் நியாயம்தான். இருவரும் கிளம்பினர். இளவரசரின் மனதில் பழைய நினைவுகள் கிளர்ந்தன.
வசந்தமாலாவை முதல் முதலாய் சந்தித்த வேளை அவள் கண்களில் அன்பு சுரந்து கொண்டே இருந்தது. அவள் அதரங்களில் வழிந்த வார்த்தைகளோடு கருணை பிணைந்திருந்தன. அழகி என்ற குறியீட்டில் அவளை அடைக்க முடியாது. அவள் தெய்வீகமானவள். இளவரசனாக என்னை பார்க்காமல் மனிதனாக பார்த்தாள். உன்னை மணந்து கொள்ளும் தகுதி எனக்கு உண்டா? இளவரசே, திருமணத்தில் எனக்கு நாட்டம் இல்லை. இசைக்கலையை வளர்ப்பதிலேயே ஈடுபாடு. சுதந்திரமாக செயல்படவே மனம் விளைகிறது. திருமணம் சுதந்திரத்தை பறித்து விடுமா? சோகமாக இவன் கேட்க அவள் கலீர் என சிரித்தாள். எந்த பெண்ணை வேண்டுமானாலும் கேட்டு பாருங்கள். ஆண்கள் அத்தனை சுயநலவாதிகளோ? உங்கள் தந்தை எப்படியோ? பட்டென்று கேட்டவள் நாக்கை கடித்து கொண்டாள். அவளை ஆழமாய் பார்த்தவன், அதை என் தாயிடம்தான் கேட்க வேண்டும் என்று குறும்போடு பதில் சொன்னான். அந்த நினைவு மனதில் படர விக்ரமன் தன் மனதில் மூண்டிருந்த கோபத்தையும் மறந்து சத்தமாய் சிரித்து விட்டான். சத்யாவின் பார்வை ஆச்சரியமாய் இளவரசரின் மீது விழுந்தது. இளவரசே, என்ன? சூழ்நிலைக்கு மீண்டவன் சிறு வெட்க சிரிப்பை உதிர்த்தான். ஒன்றும் இல்லை சத்யா, ஏதோ யோசனை. பலே பலே, இருக்கட்டும் இளவரசே என்றான் குறும்பாய். சத்யா என்று அந்த இளவரசனாகிய தோழனும் வாஞ்சையோடு கூறி சிரித்தான். இதோ எண்ணியபடி ராஜ வீதியை அடைந்தாகிவிட்டது. இளவரசே, இப்போதாவது சொல்லுங்கள், யாருக்கு ஆபத்து? ஒற்றனின் தகவல் படி புதியதாக அரண்மனை கோட்டைக்குள் நுழைந்துள்ள பெண்ணால் ஆபத்து. அவள் அரசி மற்றும் அரசரை விடியலுக்குள் கொல்ல திட்டம் தீட்டியுள்ளாள் என்று குறிப்பு தெரிவிக்கின்றது. யார் அந்த இளம் பெண்? வசந்தமாலாவாக இருக்குமோ என்று எண்ணுகிறேன். அரண்மனையில் என் அனுமதியோடு விருந்தினர் பகுதியில் புதியதாய் வந்து வசிப்பது அவள்தானே. இசை சேவை செய்வாள் என்று நம்பியதற்கு நல்ல பலன் கிட்டியுள்ளது. உடனே அவளை பிடித்து வா சத்யா என்று கோபம் தெரிக்க பேசினான். சில நிமிடங்களிலே சத்யா வெறும் கையோடு திரும்பினான். எங்கே அவள்? மன்னிக்கவும் இளவரசரே, பிடிக்கும் சூழல் இல்லை. ஆ, என்ன பிதற்றுகிறாய்? நானே சென்று பிடிக்கிறேன். விக்ரமன் விருந்தினர் பகுதியை வேகமாய் சென்று அடைந்தான். அங்கே ஒரு சுகமான குரல் தேன் மாதிரி யாழிசையோடு பிணைந்து மதுரகானம் பொழிந்து கொண்டிருந்தது. விக்ரமனின் மனம் கனிந்து விட்டது. ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்தான். நாயகியாய் நடுவில் வசந்தமாலா, பார்வையாளர்களாக அரசனும் அரசியும். கொலைகாரியா இவள்? மனதில் கேள்வி சுழன்றது. இவன் வரும் அரவம் கேட்டு பாடல் நின்றது. மகனை கண்ட மகிழ்ச்சியில் அரசனும் அரசியும் இன்பத்தில் திளைத்தனர். விக்ரமா, தாயே தந்தையே, தாங்கள் நலம்தானே? எங்கள் நலனுக்கு என்ன? மாளிகையிலிருந்து இங்கே வந்து இந்த மதுர கானத்தில் திளைத்து விட்டோம். வெகு நேரமாகிவிட்டது. ஓஹோ! இளவரசன் வசந்த மாலாவை ஆழமாய் ஊடுருவினான். உரையிலிருந்து வாளை எடுத்தான். அது சமயம் சத்யா ஓடி வந்தான். இளவரசே, அரசரின் பள்ளி அறையில் பெரிய பாம்பு ஒன்று ஊடுருவி உள்ளதாம். பணிப்பெண் அலறி அடித்து ஓடி வந்து தகவல் தந்தாள். என்னது, பாம்பா? இந்நேரம் உறங்கியிருந்திருந்தால் எங்கள் உயிர் போயிருக்குமே. வசந்தமாலா, உன் இசை எங்கள் உயிரை காப்பாற்றிவிட்டது. நன்றி அம்மா. அரசி நெகிழ்ந்தாள்.
சத்யா, உடனே அந்த பாம்பை பிடிக்க ஏற்பாடு செய். நான் அதை யார் ஏவியது என்று கண்டுபிடிக்கிறேன். நான் பயணம் சென்ற காலத்தில் யாராவது இங்கே புதியதாய் வருகை புரிந்தனரா? சில நாட்களுக்கு முன் கைலாபுரியிலிருந்து ஒரு இளம்பெண் வந்தாள். என்ன விஷயம்? அவள் ஒரு பெரிய புலவரின் மகளாம். தந்தை இறந்த பிறகு போக்கிடமில்லையாம். அரண்மனையில் தங்க அனுமதி கேட்டாள். என்ன வேலை வேண்டுமானாலும் செய்வாளாம். செய்வாள்தான் சத்யா. அவளை உடனே பிடி. உத்தரவு. அரசியும் அரசனும் அகல விக்ரமன் வசந்தமாலாவை நோக்கி நடந்தான். உன்னிடமிருந்து ஒரு மன்னிப்பு தேவை, தருவாயா? மன்னிப்பா? அப்போது அன்று கேட்ட காதல் வேண்டாமா? திகைத்து அவளை நோக்கினான். திருமணத்தில் நாட்டமில்லை என்றாயே. ஆனால் அன்பை அடைக்க எனக்கு சக்தி போதவில்லையே. பிரிவில் உணரும் அன்பு ஆழமானது மட்டுமில்லை, உண்மையானதும் இல்லையா இளவரசரே? விக்ரமனின் முகம் பிரகாசித்தது. ஆனால் இப்போது நான் ஒரு குற்றவாளி. உன்னை சந்தேகப்பட்ட குற்றவாளி. குற்றவாளிக்கு என் மீது என்ன சந்தேகம் வந்ததோ? அவன் விஷயத்தை மறைக்காமல் விளக்க அவள் அவனை ஆழமாய் நோக்கினாள். இளவரசரே, வசந்தமாலா புல் பூச்சிக்கும் தீங்கு நினைக்க மாட்டாள் என்பதை உணராமல் அவளை நேசித்தீர்கள். வசந்தமாலா, தவறு செய்தேன். எனக்கு என்ன தண்டனை என்று அவன் வாளை கீழே வைத்துவிட்டு அவள் எதிரே மண்டியிட்டு அமர்ந்தான். இளவரசரே, உங்களுக்கு நான் தரும் ஒரே தண்டனை மன்னிப்புதான். இனி வாழ்நாளில் எந்த கணத்திலும் என்னை சந்தேகிக்க கூடாது. வசந்தமாலா, இந்த வாள் மீது ஆணை, இனி உன் மீது சந்தேகம் கொள்ள மாட்டேன். உன்னை சந்தேகித்தால் என்னை நானே சந்தேகிப்பதற்கு சமம். வசந்தமாலா என்று அவன் குரல் கரகரத்தான். வசந்தமாலா கண்களில் சரக்கென்று நீர் வடிந்தது. வேகமாய் எழுந்து அவளை மார்போடு தழுவியவன் அவளை தன் அன்பு என்னும் வண்ணத்தில் ஓவியமாக்கி கொண்டிருந்தான். முற்றும். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சதா? பிடிச்சா மறக்காம லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. கரைதொடும் மலை போல கதை உங்களை மீண்டும் மீண்டும் தொட நம் சேனலுடன் இணைந்திருங்கள். சீக்கிரமா இன்னொரு நல்ல கதையுடன் சந்திக்கிறேன். நன்றி.